அளவில்லாத பேரன்பினாலும் கிருபையினாலும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தூய கர்த்தாவே, இந்த மகிழ்ச்சியான வேளையில கிறிஸ்து பாலகனை உம்மை தரிசிப்பதற்காக காணிக்கைகளோடு நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். பொருட்களை கொண்டு வந்திருக்கிற மக்களை கடவுள் ஆசீர்வதிங்க. இதை நாங்கள் விலை வந்து பிடித்து செல்லவும் அதன் மூலமாக கடவுளுடைய நாம மகிமைப்படவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற பொருட்கள், காய்கறி வகைகள், உயிரினங்கள் எல்லாவற்றையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய பிரசன்னம் நிறைவாய் தங்கியிருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கடந்த வாரத்தில் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கோல்டு ஏறக்குறைய இரண்டு கிராம், ஏறக்குறைய இரண்டு கிராம், சரியா? பத்தாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரத்தி ஐநூறு, பதினொன்னாயிரத்தி ஐநூறு, பதினொன்னாயிரத்தி ஐநூறு, பன்னிரெண்டாயிரம், பன்னிரெண்டாயிரம் கோல்டு, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டாயிரத்தி எழுநூறு, பதிமூணாயிரம், பதிமூவாயிரம், பதிமூவாயிரம், பதிமூவாயிரத்தி ஐநூறு, பதிமூணு ஐநூறு. சொல்லுங்க ஐயா. பதினாறு. ரெண்டு வான்கோழி முட்டை இருபது ரூபாய், அதுக்கு அஞ்சு ரூபாய், எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு தரம், எண்பது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய், முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், முப்பது ரூபாய் ஒரு தரம்.